ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே ராகினியும் அஜயும் வந்து சண்டை போட்டுன்னு இருக்கிறாங்க. அங்கே ராகினி வந்து அஜய் கிட்ட வந்து சொல்லுவாங்க, உங்ககிட்ட ஒரு வேலை ஒப்படைச்சா அதை ஒழுங்காக முடிச்சுன்னு வரையா இல்லையா? அந்த வெண்ணிலாவை உன்னை தேடுன்னு சொன்னனே, நீ அதுக்கோசரம் ஒரு ஸ்டெப்பாவது எடுத்தியா அஜய்னும் போது, நான் தேடின்னு தான் இருக்கிறேன் ராகினி, நான் என்ன பண்ணட்டும்? அது இந்த மாதிரியெல்லாம் சொல்லாத, ஒரு வேலையை ஒப்படைச்சா அதை ஒழுக்கமாக எடுத்துன்னு வந்து என்கிட்ட ஒப்படைக்கிற வேலையை பாரு, எனக்கு அப்படியே ப்ரெஷராக இருக்குன்னும் போது அதுக்கு நிவின் வந்து சொல்லுவார், ஆமாம் இவ எந்த நேரத்தில் தான் கோவம் இல்லாத இருக்கிறா, எல்லா டைம்லும் கோவமாக தான் இருக்கிறா, அதுவும் இன்னும் என்னை பார்த்துட்டா இன்னும் எங்கேருந்து தான் அந்த கோவம் வருதுன்னு தெரில, இவளை இவளை கட்டிக்கின நேரம் நான் சும்மாவே இருந்துக்கலாம், இவன் மேலே தேவையில்லாத ஆசை வச்சுட்டு நான் படுற ஆசை நான் படுற அவஸ்தை இருக்குது பார்த்தியா, மூணு மாதம் கல்யாணம் ஆகி முந்நூறு வருஷம் வாழ்ந்த ஃபீலிங் எனக்கு இருக்குன்ட்டு அஜய் வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்ன ஏதோ யோசிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கிற நம்ம அதுக்கு அஜய் சொல்லுவார், இல்லை இல்லை நீ அதிர்ஷ்ட தேவதைன்னு வந்து ராகினி கிட்ட.